டீச்சர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இயற்கணிதத்தில் இருக்கக்கூடிய மிக எளிமையான வேர்ட் ப்ராப்ளம்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு எந்த விதமான ஃபார்முலாவும் நம்ம படிக்க தேவையில்லை. நேரடியாக அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை உள்வாங்கிக்கிட்டு எளிமையான முறையில் நம்ம எப்படி சால்வ் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதா sum of a number and its half is 30 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Sum of a number and its half is 30 அப்படின்னா அந்த நம்பரை கண்டுபிடிங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம அல்ஜிபிரிக் மெத்தடில் போட்டோம்னா ரொம்ப லென்த்தியாக இருக்கும். பட் நாம இங்கே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல இருந்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு போடும் பொழுது மிக எளிமையாக சால்வ் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ்ல எது ஈவன் நம்பராக இருக்கோ அதுல இருந்து போகலாம். ஏன் ஈவன் நம்பர்ல இருந்து போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்பரையும் அதில் இருக்கக்கூடிய பாதி மதிப்பையும் கூட்டினா 30 வருது அப்படின்றாங்க. இப்போ பாதி மதிப்பு நமக்கு வந்து முழு எண்ணா வரும் பொழுதுதான் இங்கே 30ன்னு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுவே வந்து ஒரு ஒற்றைப்படை என்ன இருந்தோம்னா இதுல பாதி, இப்போ 15 எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 15ல பாதி என்ன வரும், 7.5 வரும். அப்போ 0.5ன்ற மாதிரி ஆன்சர் முடிஞ்சிருக்கும். எனவே கண்டிப்பா இந்த 15 கிடையாது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். அது மட்டும் கிடையாது, 25உம் வாய்ப்பு இல்லை. அப்போ ஒன்று 20ஆ இருக்கணும், இல்லைன்னா 40ஆ இருக்கணும். அதனாலதான் இரட்டைப்படை என்ன போங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ அதுல முதல்ல இருக்கக்கூடியது நம்ம கண்ணில் படக்கூடியது 20ன்ற நம்பர் இருக்கு. அப்போ இந்த 20 அப்படின்ற இந்த நம்பரும் அதுல பாதி மதிப்பையும் நம்ம கூட்டுறோம். 20ஐயும் 10ஐயும் கூட்டினோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிடைக்குது. ஸோ எடுத்த உடனே நமக்கு சரியான ஆன்சர் அமைஞ்சிருச்சு. இன்கேஸ் இது தவறுதலாக இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ஆப்ஷன் டியையும் செக் பண்ணலாம். இதே போல் அடுத்ததாக ஒரு கணக்கு. So the largest number of the three consecutive numbers is x plus 1, then the smallest number என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. மிக மிக எளிமையான ஒரு கேள்விதான். அதாவது நம்மகிட்ட 3 தொடர்ச்சியான எண்கள் கொடுத்துருக்குறாங்க முழு எண்களா. அந்த எண்களுடைய மதிப்புல அதிகமான மதிப்பு என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் பிளஸ் 1ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுடைய மூணாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா எக்ஸ் பிளஸ் 1 இருக்காங்க. அப்ப இந்த பிளேஸ்ல யார் வருவாங்க அப்படின்றத நம்மளோட கொஸ்டின். ஸோ இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 இடம் தள்ளி இருக்கும் இல்லைங்களா? இப்போ இது எக்ஸ் பிளஸ் 1 இருக்கா, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மதிப்பு என்னவா இருக்கும்னா எக்ஸா இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம சிம்பிளா என்ன சொல்லிடலாம், எக்ஸ் மைனஸ் 1 அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ மிக எளிமையான ஒரு கணக்கு தான். அடுத்தபடியா மூணாவது ஒரு கேள்வி, இரண்டு மிகை எண்களின் வர்க்கங்களின் வித்தியாசம் 45. சிறிய எண்ணின் வர்க்கமானது பெரிய எண்ணின் 4 மடங்கிற்கு சமம் எனில் அந்த எண்களை காண்க. இதை நம்ம அல்ஜிபிரிக் மெத்தட்லாம் போட தேவையில்லை. இங்க இருக்கக்கூடிய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா அதுல இருந்தே நீங்க கெஸ் பண்ணிடலாம். அதாவது 2 நம்பர் இருக்கு, அவங்களுடைய ஸ்கொயர் நம்பருக்கான டிஃப்ரென்ஸ் எவ்வளவு கிடைக்குதுன்னா 45 கிடைக்குது. அதே சமயத்துல சின்ன நம்பருடைய வர்க்கமானது பெரிய நம்பருடைய வர்க்கத்தின் கூட 4 மடங்கிற்கு சமமா இருக்குது.
ஸோ அப்படி பார்க்கையில நமக்கு இங்கே என்ன நம்பர்லாம் இருக்குன்னா முதல் ஆப்ஷனில் 9ம் 6 இருக்கு. இப்போ 9 ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். 9 வர்க்கப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைச்சிடும்? 81 கிடைக்குங்களா? அது பக்கத்துல என்ன இருக்குது? 6 இருக்குங்களா? அப்போ 6ன்றதை வர்க்கப்படுத்தணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 36 கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ 6ன்றதை நம்ம வர்க்கப்படுத்தும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 36 கிடைக்குது. ஸோ 81ல 36 கழிக்கிறீங்க. கழிச்சா என்ன கிடைக்கும் பாருங்க. 11ல 6 போச்சுன்னா 5, 7 இருக்கும். 7ல 3 போனால் 4. ஸோ 45 கிடைச்சிது. ஸோ உடனடியாக முடிவு பண்ணிட வேணாம், அடுத்ததும் சரியா இருக்கான்னு பார்த்துக்கலாம். ரெண்டாவதா ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சிறிய எண்ணின் வர்க்கமானது பெரிய எண்ணின் 4 மடங்கிற்கு சமம் அப்படின்றாங்க. இப்போ சிறிய எண் இதுல பார்த்தீங்கன்னா 9 6ல 6 தான் சின்ன நம்பர். அந்த சின்ன நம்பர்னுடைய 4 மடங்கு. அப்போ 4 6 உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 24. அதே சாரி, சின்ன நம்பருடைய வர்க்கம் கண்டுபிடிக்க சொல்றாங்க. சின்ன நம்பருடைய வர்க்கம் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 6 36 இருக்கு. பெரிய எண்ணினுடைய 4 மடங்குக்கு சமமா இருக்குதான்னு பாக்குறீங்க. பெரிய எண் என்னன்னா 9. 9 4ஆல பெருக்குனா என்ன கிடைக்கும்? 36. ஸோ இதுவும் இதுவும் சமமா இருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏ. இது போலவே அடுத்ததா ஒரு கேள்வி, நான்காவதா, 1825உடன் எந்த சிறிய எண்ணை கூட்ட முழு வர்க்கமாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்க இருக்கிற எந்த நம்பரை இதோடு கூட்டும் பொழுது அது ஒரு முழு வர்க்கமா மாறும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், முழு வர்க்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மனதில் வர வேண்டிய எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 1ன்றதை ஸ்கொயர் பண்ணினா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னா 1. அதே மாதிரி 2ன்றதை ஸ்கொயர் பண்ண என்ன கிடைக்கும்னா 4. இந்த நம்பரை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா முழு வர்க்கம்னு சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் நம்ம வர்க்க எண்கள் எல்லாத்தையும் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். 3ன்றதை ஸ்கொயர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 9. 4ன்றதை ஸ்கொயர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 16 இல்லைங்களா? அதே போல் அதனுடைய இறுதி எண்களை மட்டும் எழுதுறேன். 5ன்றதை ஸ்கொயர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 25. 6 ஸ்கொயர் பண்ணால் 36, மறுபடியும் 6 தான் கிடைக்கும். 7 ஸ்கொயர் பண்ணால் 49, மறுபடியும் 9 தான் கிடைக்கும். 8 8 64, 9 9 81. அகைன் 5 5 100, அதில் ஒரு 0 சேர்த்துக்கலாம். அப்புறம் 11 11 121, 12 12 144, 13 13 169, 14 14 உங்களுக்கு 196, 5 5 225. இப்படி இந்த எண்கள் தான் ஒன்றாவது இலக்கத்துல வரும். அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப இங்க இருக்கக்கூடிய எண்கள்ல யாரை கூட்டினா நம்ம கிடைக்கும் அப்படின்றத நம்ம தோராயமா கணிச்சிடலாம். உதாரணத்துக்கு இப்போ முதல் எண்ணில் என்ன இருக்குன்னா 22 இருக்கு, இங்க 2 இருக்கு, இங்க கடைசியில பாத்தீங்கன்னா 5 இருக்கு. 2ஐயும் 5ஐயும் கூட்டும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 7ன்றது ஒன்றாம் இலக்கத்துல கிடைக்கும். 7ன்றது எந்த இதுக்குமே முழு வர்க்கமா இருக்காது, அதனால இது தப்பு. அதே மாதிரி 1 1 5ஐயும் கூட்டினோம்னா 6, இது சரியா இருக்கலாம். அதே மாதிரி அடுத்ததா 3 5ஐயும் கூட்டினா 8, அப்ப கண்டிப்பா இதுவும் சரி கிடையாது. அப்ப நமக்கு ஆப்ஷன் சியும் கிடையாது, ஆப்ஷன் ஏவும் கிடையாது. ஒண்ணு பியா இருக்கணும், இல்லைன்னா டியா இருக்கணும். இவங்க ரெண்டு பேர்ல யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணலாம், அவங்களோட கூட்டி பார்க்கலாம். இப்போ 1825ஐயும் 21ஐயும் கூட்டினீங்களா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1846. அதே 24ஓட கூட்டினோம்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 1840.
9ன்றது கிடைக்கும். இவங்க ரெண்டு பேர்ல யார் முழு வர்க்கம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்கும். இப்போ 1846 அப்படின்றத நீங்கள் வந்து இப்படி லாங் டிவிஷனில் போடும்போது என்ன பண்ணுவீங்க, ரெண்டு ரெண்டு நம்பராக அப்படி பேர் பண்ணுவீங்க. 18ல் இருக்கக்கூடிய வர்க்க எண் என்னடான்னா நன்னாங் 16, அதனால 4ன்னு போட்டுக்கலாம். ஸோ நன்னாங் 16ன்னு கிடைக்கும். 18ல் 16 போச்சுன்னா 2, இந்த 46 எழுதிக்கலாம். அண்ட் மறுபடியும் மேலே இருக்கிற நம்பரை ஸ்கொயர் ரெண்டால் பெருக்கிக்கோங்க. ரெண்டாங்க என்ன கிடைக்கும்னா 8 கிடைக்கும். இங்கே நம்ம பக்கத்தில் 8 பக்கத்தில் என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் மேலேயும் போடணும். ஸோ அப்போ இந்த இடத்துல 8ன்னு எழுதிக்கிறேன். இந்த இடத்துல நான் இப்போ எங்கே என்ன நம்பர் எழுதுறனோ அதே சேம் நம்பர் தான் இந்த இடத்துல எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே 24 இருக்குதுனால 3 8 24ன்னு வரும். அப்போ 3 பெருக்கிக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா 3 9ன்னு வரும். 3 8 24. அப்போ இது பத்தலை, ஏன்னா இங்கே 26 தான் இருக்குது. ஆனால் நமக்கு என்ன வரணும்னா 9 வரணும். இப்போ இன்னும் 3 நம்பர் கூட்டணும். அதாவது 21ஓட இன்னும் 3 கூட்டினா என்ன வருதுன்னு 24. அதாவது கிட்டத்தட்ட 1849 தான் முழு வர்க்கமாக இருக்கும். எனவே இதுக்கு என்ன ஆன்சர்னா 24 தான். சரிங்களா? ஸோ இது மாதிரி நமக்கு வார்த்தைகளில் விளையாடக்கூடிய கணக்குகளை நம்ம எந்த வித ஃபார்முலாவும் இல்லாமல் போடலாம். பார்க்கும் பொழுது நம்ம கொஞ்சம் ஒரு பயமுறுத்துற மாதிரி இருக்கும். நம்ம மிக மிக எளிமையான கணக்குகளாக. கடைசியா ஒரு 2 இலக்க எண்ணின் இலக்கங்களின் கூடுதல் 11. அதாவது 2 நம்பரினுடைய இலக்கங்களை கூட்டணும்னா 11 வரணும். இங்க பாருங்க, எல்லா நம்பருமே அப்படிதான் கொடுத்துருக்காங்க. 5 6 கூட்டினாலும் 11, 6 5 கூட்டினாலும் 11, 7 4 11, 8 3 11. ஸோ எல்லாமே 11 11 தான் இருக்கு. ஆக அது வந்து நமக்கு இங்க அடிபட்டு போயிருது. இலக்கங்களை இடமாற்றி அமைக்கும் போது கிடைக்கும் எண் முந்தைய எண்ணை விட 9 குறைவுன்றாங்க. அப்போ இலக்கத்தை இடமாத்துறீங்க, இடமாத்தும் போது கிடைக்கக்கூடிய எண் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்பரை விட 9 கம்மியா இருக்கணும்னு சொல்றாங்க. அப்போ நீங்க இடமாத்துறது மூலமா உங்களுக்கு சின்ன நம்பர் கிடைக்கணும், பெரிய நம்பர் கிடைக்கக்கூடாது. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு முதல் ஆப்ஷனே கட் ஆயிடும் இல்லைங்களா? ஏன்னா இதை நீங்க இடம் மாத்துனீங்கன்னா உங்களுக்கு பெரிய நம்பர் தான் கிடைக்கும், இதை விட சின்ன நம்பர் கிடைக்காது. அப்ப மீதி இருக்கக்கூடிய 3ல ஏதாவது ஒன்றா தான் இருக்கும். அதுலேயும் கூட பாருங்க, நம்மளுடைய எவ்வளவு கம்மியா இருக்குதுன்னா 9 கம்மியா இருக்குன்றாங்க. அப்போ 9 கம்மியா இருக்குதுன்னா அடுத்தடுத்த நம்பரா இருந்தாதான் அது வாய்ப்பு இருக்கும். இப்போ 74க்கு சான்ஸே இல்லை. ஏன்னா திருப்பி எழுதுனா 47. தோராயமாவே 74க்கு 47 நம்ம வித்தியாசம் கண்டுபிடிச்சோன்னா 25 பக்கம் வந்துடும். இதே மாதிரிதான் எங்கேயுமே 83 திருப்பி எழுதுனா 38. இதனால இது ரெண்டுமே கிடையாதுன்றது நம்ம எளிமையா கண்டுபிடிச்சிடலாம். எனவே நீங்க செக் பண்ணும்பொழுது இப்போ பி ஆப்ஷன் எப்படி நம்ம செக் பண்ணலாம்னா, இருக்கிற நம்பர் 65, இலக்கங்களை மாற்றி அமைக்கிறேன், மாற்றி அமைச்சா எனக்கு என்ன கிடைக்கும்னா 56. அதை விட சின்ன நம்பர் தான் கிடைச்சிருக்கு. வித்தியாசம் கண்டுபிடிங்க. 5ல் 6 போச்சுன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், 9 கிடைக்கும். இதுல 5 இருக்கும், 5ல் 5 போனால் 0. ஸோ நம்மளோட வித்தியாசம் எவ்வளோ கிடைக்குது, 9. அவங்க சொன்ன ஆன்சர் கிடைக்கும். எனவே சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரியான கணக்குகள் வந்ததுன்னா நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துட்டு அதை எளிமையான முறையில் அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிட முடியும். Stay connected with us. மேலும் அப்டேட்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட பகுதியில் சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, அந்த பகுதியை நம்ம இமீடியட்டாக பார்க்கலாம். ஸோ அடுத்து ஒரு வீடியோவில் இன்னும் எளிமையான பகுதிகளை நம்ம பார்க்கலாம். நன்றி.